அய்யப்பன்தாங்கலில் ஸ்ரீ பிரத்தியங்கரா ஆலயத்தில் சகல வினை தீர்க்கும் அமாவாசை நிகம்பலா யாக வேள்வி. சென்னை போரூர் அடுத்த அய்யப்பன்தாங்கல் பெரிய கொளுத்துவான்சேரி விஜயலட்சுமி அவென்யூவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி ஆலயத்தில் வீற்றிருக்கும் மகாசக்தி ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவிக்கு அமாவாசையை முன்னிட்டு சகல வினைகள் தீர்க்கும் நிகம்பலா யாக வேள்வி நடைபெற்றது. ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவியின் அனுக்கிரகம் பெற்ற குருநாதர் மணிகண்டன் சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் ஏற்பாட்டில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று மாலை ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவிக்கு நிகம்பலா யாகம் நடைபெறுகிறது. இதில் பக்தர்களின் வேண்டுதலுக்கு இணங்க தங்களது சகல வினைகள் தீர நிகம்பலா யாக வேள்வியில் கலந்து கொண்டு பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். வரமிளகாய் யாகமானது அனைத்து விதமான சகல வினைகள் தோஷ நிவர்த்தி அடைவதற்கான ஒரு மகா யாகமாக செல்வ கணபதி ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. நிகம்பலா யாகத்தில் கூடை கூடையாக வரமிளகாய்களை கொட்டி யாக வேள்வி வளர்த்து அக்னியில் பலவிதமான மூலிகை பொருட்கள், புடவை, மலர் மாலை, கனிகள், உணவு ஆகியவை சமர்ப்பித்து ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவிக்கு சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை நடைபெறுகிறது. நிகம்பலா வேள்வியின் இறுதியில் மகா பூர்ணாகுதி நடைபெற்று தீப ஆராதனையுடன் வேள்வி நிறைவுற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்து கும்பப்படையல் போடப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவியை வழிபட்டனர். ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவி பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் தெய்வமாக இங்கு அருள் பாலிக்கிறார். நினைத்த காரியம் நடைபெற ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவியின் பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கயிறு இங்கு அணிவிக்கப்படுகிறது. அமாவாசை சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவியின் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஜெய ஜெய பிரத்யங்கரே, ஜெய் பிரத்யங்கரே. ஓம் சக்தி பராசக்தி மகாசக்தி பிரத்யங்கரா தேவிக்கு.
ஜெய ஜெய பிரத்திங்கரா, ஜெய பிரத்திங்கரா. சகலத்தையும் சத்ருநாசய பிரத்திங்கரா சகல மம தோஷ உடல் ஆயுர் ஆரோக்கிய மம குடும்பானா சகல மன சங்கட நிவாரணார்த்தம் மகாதேவி பரிபூர்ண அனுகிரக கிருபா கடாட்சபா சித்தியர்த்தம் ஸ்ரீ பிரத்திங்கரா தேவியே கதியென சரணடைந்தேன். என்னுடைய வாழ்நாளில் இருக்கின்ற துன்பங்களை நீக்கி இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்க அருள் புரிய உன்னையே வேறு கதி என்று சரணடைந்தேன். எனக்குள் இருக்கும் எல்லா துன்பங்களையும் என்னுடைய உடலில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி சங்காரம் சத்ருவை சங்காரம் பண்ணது போல் எனக்குள் இருக்கும் எல்லா பிரச்சனையும் சங்காரம் பண்ணி இன்றோடு எல்லா பிரச்சனையும் அடியோடு நீங்கி என் வாழ்நாள் முழுவதும் நீயே கதி என இருப்பேன். தாயே, உன்னையே சரணாகதி அடைகிறேன். பெத்த பிள்ளையைப் போல் என்னையும் என் குடும்பத்தையும் இரு கண்மணி போல் காத்து ரட்சிக்க அருள் புரிய பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீ பிரத்திங்கரா தேவியே சரணம். ஆனா அந்த நூறு ரூபாய் வந்து பத்து பேர் சேரும்போது ஆயிரம் ரூபாய், நூறு பேர் சேரும்போது பத்தாயிரம் ரூபாய். அப்ப அந்த பத்தாயிரம் வந்து ஆலயத்துல வந்து இன்னும் மேல மேல விசேஷங்கள் நடக்க உதவியா இருக்கும்.
இது மட்டும் இல்லாம இன்னைக்கு இங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. கணபதி ஹோமம் பண்ணும் போது நெய் ஊத்துன, இந்த மிளகா போட்டு நெய் ஊத்துனாதான் நெறி வரல அப்படின்றது அந்த மனசுக்குள்ள நிறைய பேர் அந்த சங்கடத்தை வச்சுட்டு இருக்கீங்க. அது கிடையாது. நெய் ஊத்துனா நெறி வராது கிடையாது. நீங்க வேணா வீட்டுல இருக்கும் போது நாலு மிளகா போட்டு நெய் ஊத்தி பாருங்க, வருதா இல்லையான்ட்டு. தேவியோட அருள் இருந்தா மட்டும்தான் இவ்வளவு மிளகா போட்டு இவ்வளவு தூரம் எரிஞ்சுது. மிளகா போடும்போது இவ்வளவு தூரம் அக்னி எரிஞ்சுது. மிளகா போடுறதை நிப்பாட்டி ரெண்டு புடவை போட்டாச்சு, அவ்வளவுதான் அக்னி. பூர்ணாமுதோத்தமாஞ்சோதி சர்வத்தை பூர்ணாபுதி சர்வரூபிணி சத்ருநாசினி ஸ்ரீ பிரத்யங்கிரே கும்ப ஸ்வாஹா. ஜெய் பிரத்யங்கரா, ஜெய் பிரத்யங்கரா.
மிருகத்யே நமஹ ஓம் தாரிண்யே நமஹ ஓம் கமலானந்தவர்த்தின்யே நமஹ ஓம் காந்தஸ்வரூபிண்யே நமஹ ஓம் பிரத்யங்கராயே நமஹ ஓம் சிம்மவாகின்யே நமஹ ஓம் சிம்மஸ்வரூபிண்யே நமஹ ஓம் அனந்தாத்மதோ பூர்ணம் ததாதி மதப்யோதானேதி. இன்றைய தினம் பங்குனி மாத அமாவாசை. இன்று நமது செல்வ விநாயகர் ஆலயத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவிக்கு நிகம்பலா யாகம் நடைபெற்றது. இந்த யாகமானது தொடர்ந்து இரண்டு ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது.
இதோட பயன் என்ன அப்படின்னா, நிகம்பலா அப்படின்னா வரமிளகாய் யாகம். எல்லா ஹோமத்துக்கெல்லாம் வந்து ஹோம திரவியம், நெல்பொறி இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்ப்பாங்க. நமது ஆலயத்தில் வந்து வரமிளகாய் மூட்டை மூட்டையாகவும் கூட கூடையாகவும் கொட்டப்படும் இந்த ஆலயத்தில். இந்த யா யாருக்கு அப்படின்னா இது வந்து பிரத்யங்கிரா தேவிக்கு மட்டுமே இந்த யாகம் நடைபெறும், வேறு எந்த சுவாமிக்கும் நடக்காது. இதோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி, தொழிலில் பிரச்சனை, பில்லி சூன்யம், ஏவல், செய்வனை கோளாறு, உடம்பு சோர்வு, தீராத வியாதி, வீடு வாங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறது, விற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எதிரியால் தொந்தரவு, இது போல் பல பிரச்சனைக்கு குழந்தை இல்லாதவங்க குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த அம்பாளை வழிபட்டால், தொடர்ந்து மூணு அமாவாசை வந்து வழிபட்டால் கண்டிப்பாக இந்த அம்பாளோட அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடைப்பட்டுட்டு வரவங்க இந்த அம்பாளை வந்து மூணு அமாவாசை வழிபட்டால் திருமணம் தடை நீங்கும். வழிபடணும் அப்படின்னா வந்து ஏதோ நான் கோயிலுக்கு வந்தேன், மூணு அமாவாசை தொடர்ந்து கோயிலுக்கு வந்தேன் அப்படின்றது இல்லாமல், கிட்டத்தட்ட இந்த யாகம் ஆரம்பத்திலிருந்து முடிகிற முட்டம் மனமுருகி நாம் குறை என்னவோ அதை மட்டுமே பிரார்த்தனை பண்ணணும். இப்படி பண்ணும் பட்சத்தில் இங்கே நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவிக்கு ஜெய்.